வணக்கம். விளக்கேத்துறதே விசேஷமானது தான். சுவாமிக்கு விளக்கேத்தி வழிபடுறதுங்கிறது இன்னும் இன்னும் மகத்தானது. அதுலேயும் குறிப்பிட்ட திரியை கொண்டு விளக்கேத்துறது வழிபடுறதுங்கிறது இன்னும் இன்னுமான பலமான பலன்களை எல்லாம் தந்துடக்கூடியது. வீட்டில் காலையும் மாலையும் விளக்கேத்துறதும் நடைமுறையில் இருக்கிற விஷயம்தான். இன்னும் சிலர் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுறதோட மட்டும் இல்லாமல் வீட்டு வாசல்லையும் சாயந்தர நேரத்தில் விளக்கேற்றுறத வழக்கமாக வச்சுருக்காங்க. வீட்டுக்கு மகாலட்சுமியை வரவழைக்கிற செயல் அப்படிங்கிற விதமாகவும் இதை சொல்கிறது உண்டு. இதில் மகிழ்ந்து ஸ்ரீதேவி, அதாவது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளார வர்றா அப்படின்னும், மூதேவியானவள் வீட்டிலிருந்து வெளியேறிடுவா அப்படின்னும் சாஸ்திரங்கள் சொல்லுது. சரி, என்னென்ன திரி கொண்டு விளக்கேற்றினா என்னென்ன விதமான பலன்கள் கிடைக்கும்? பஞ்சு மூலம் செய்யப்பட்ட திரியை கொண்டு விளக்கேற்றினா குடும்பத்தில் நிகழ்கிற எல்லா செயல்களும் நல்ல விதமாகவே நடக்கும். எல்லா செயல்களும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தரும். வாழை நார் மூலம் கொண்ட திரியில விளக்கேத்தி வழிபட்டா முன்ஜென்மத்து சாபம் எல்லாம் நீங்கும். எந்த குறைவும் இல்லாத நிலையில குடும்பம் சீராக சிறப்பாக செழித்தோங்கி வரும். தாமரை தண்டு அதை கொண்டு திரி கொண்டு விளக்கேத்தி வழிபட்டு பிரார்த்தனை செஞ்சோம்னா முன் வினைகள் தீரும், நினைச்ச காரியம் நடக்கும். வீட்லையும் வேலை செய்கிற இடத்துலையும் மதிப்பு கூடும், மரியாதை கூடும், புகழ், கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வு அப்படின்னு வாழலாம். புதிய மஞ்சள் துணியால திரி செய்து விளக்கேத்தினா தீராத நோய்கள் அனைத்தும் தீரும். உடல் ஆரோக்கியத்துடனும் மனசுல தெளிவோடையும் வாழலாம். புதிய மஞ்சள் துணியால திரி செய்து விளக்கேற்றும் போது மருந்து மாத்திரைகளுக்குன்னு செலவழித்த நிலையெல்லாம் மாறும், ஆரோக்கியம் பெருகும். வெண்மை நிற வெள்ளை கலர்ல வெண்மை நிற துணியால திரி செய்து விளக்கேற்றி வழிபட்டால் எல்லா தருணங்களிலும் நம்முடைய காரியமானது வீரியமாகும், ஜெயம் கொடுக்கும், வெற்றி கிடைக்கும், நற்பலன்கள் கொடுத்து கொண்டே இருக்கும். சிகப்பு நிற துணியால திரி செய்து விளக்கேற்றி வழிபட்டு வலம் வந்தால் குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம் கிடைக்கும். நம்ம சந்ததி செழித்து வளரும். கருப்பு நிறத்திலான துணியால திரி செய்து விளக்கேற்றணும்னா சனீஸ்வரருடைய பேரருளை பெறலாம். சனி பகவானுடைய கோபத்திலிருந்து தப்பிக்கலாம். குறிப்பாக சனீஸ்வரருக்கான கருப்பு துணி திரியுடன் எள்ளும் சேர்த்து நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றணும். இதனை கோயில்ல சனீஸ்வரருக்கு ஏற்றி வழிபடுவதுதான் சிறப்பு. அதாவது கருப்பு துணி கொண்டு திரி செய்து விளக்கேற்றுவதை வீட்டில் செய்யக்கூடாது. வீட்டில் எள்ளும் கருப்பு துணியும் கொண்டு ஏற்றுவதை தவிர்ப்பதுதான் உத்தமம் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். ஆகவே எந்தெந்த திரிகளில் விளக்கேற்றலாம் என்பதை தெரிந்து புரிந்து உணர்ந்து விளக்கேற்றுவோம். நம் வாழ்வில் ஒளியேறும், வாழ்வில் நல்ல நல்ல மங்கள காரியங்கள் நடந்தேறும்.